PRAPANJAM TV அன்பர்களுக்கு ஆத்ம வணக்கம். இந்த வீடியோவில் மகான் காரை சித்தரை பற்றி திரு இளம்பரிதி அவர்கள் சொல்ல போகிறார். மகான் காரை சித்தர் அதிஷ்டானம் அவர் சுயம்புவாக உருவாக்கிய ஜெயவீர ஆஞ்சநேயர் சன்னதியும் சாந்தவெளி கிராமத்தில் வலங்கைமான் பக்கத்தில் ஒரே ஆலமரம் ஐந்து ஏக்கர் முழுவதும் பரவி உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் அளவுக்கு நாம் காணலாம். வாருங்கள், சித்தரை பற்றி இப்பொழுது பார்க்கலாம்.
இந்த இனியவன் இளம்பருதியின் ஆத்ம வணக்கம். இனி வாரந்தோறும் ஒரு சித்தர் வரலாற்றை நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் இன்று முதல் சித்தராக ஸ்ரீ காரை சித்தரை பற்றி காண்போம். கர்மம் கர்மம் என்று சிலர் தலையில் அடித்துக் கொள்வதை பார்த்திருப்பீர்கள். கர்மம் சேர சேர தொல்லைதான். கர்மத்தை உடனுக்குடன் தொலைத்து விட வேண்டும். கர்மத்தை போக்கினால்தான் முக்தி பெற முடியும். கர்மத்தை எப்படி போக்குவது? அதுவும் நாம் கொஞ்சம் கூட நோகாமல் எப்படி கர்மத்தை போக்குவது? எந்திரமயமான தற்போதைய கணினி யுகத்தில் நிறைய பேரின் எதிர்பார்ப்பு இப்படித்தானே உள்ளது. அதற்கு உதவும் சித்த புருஷர்கள் எத்தனையோ எளிய வழிமுறைகளை நமக்கு காட்டியுள்ளனர். ஸ்ரீ காரை சித்தர் கர்மம் போக்குவதற்காகவே கனக வைப்பு என்னும் ஒரு நூலை நமக்கு தந்து சென்றுள்ளார். இந்த நூலில் முன்னூத்தி தொண்ணூறு பாடல்கள் உள்ளன. பாடல்களா என முன்வைத்த காலை பின்வைத்து விடாதீர்கள். எல்லா பாடல்களும் தேனென இனிக்கும் எளிய தமிழில் உள்ளன. இந்த அரிய நூலில் கர்ம மார்க்கம், பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம், யோக மார்க்கம் ஆகிய எல்லா ஆன்மீக துறைகளுக்கும் வழிகாட்டும் தத்துவங்கள் நிறைந்துள்ளன. இதனால் காரை சித்தரின் கனக வைப்பு நூல் தத்துவ ஞான பொக்கிஷமாக திகழ்கிறது. ஆனால் அந்த பொக்கிஷத்தை பெற்று ஞானத்தை மேம்படுத்திக் கொள்பவர்கள் எண்ணிக்கையோ மிக மிக குறைவாகவே உள்ளது. அதற்காக சத்குரு மகான் ஸ்ரீ காரை சித்தரை மிகவும் சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. ஒரு இரும்பு கம்பியை பார்த்து அவர் லேசாக சிரித்தாலே போதும், அது சொக்க தங்கமாக மாறிவிடும். அந்த அளவுக்கு அட்டமா சக்திகள் அனைத்தையும் பெற்றவர் அவர். அவரை பொறுத்தவரை மண்ணையும் பொன்னையும் ஒரே மாதிரி பாவித்தவர். ரூபாய் நோட்டுகள் நமக்குத்தான் பணம், ஆனால் அவருக்கு அவை வெறும் காகித குப்பை. இத்தகைய சிறப்புடைய இந்த மகான் சமீப காலத்தில் கும்பகோணம் அருகே வலங்கைமான் பக்கம் இருக்கும் சாந்தவெளியில் வாழ்ந்தவர். அவரது சித்து விளையாட்டுக்களை நிறைய பேர் நேரில் பார்த்து ஆச்சரியத்தில் மூழ்கியதுண்டு. புகழுக்காகவோ பணத்துக்காகவோ அவர் எந்த சித்தாடல்களையும் செய்தது இல்லை.
பித்தர்களை பக்தர்களாக்கி அந்த பக்தர்கள் பரம்பொருளை காணும் பேறு பெறவே சித்தாடர்களை நிகழ்த்தினார். இந்த மகான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திருவனந்தபுரத்தில் பிறந்தார். இவரது பூர்வீகம் வலங்கைமான் அருகே உள்ள நாகரசம்பேட்டை என்னும் சிறிய ஊராகும். இவரது பெற்றோர் கிருஷ்ணமாச்சாரியார், ருக்மணி அம்மாள். இவர்களுக்கு இரண்டாவது மகனாக சித்தர் பெருமான் பிறந்தார். அவருக்கு சக்கரவர்த்தி ராகவ ஐயங்கார் என்று பெயர் சூட்டினார்கள். சிறு வயதிலேயே அவர் சாதி மத வித்தியாசமின்றி அனைவரிடமும் இயல்பாக பழகினார். தாழ்த்தப்பட்டவர்களின் வீடுகளுக்கு சென்று சர்வ சாதாரணமாக சாப்பிடுவார். கல்வி கற்க அவருக்கு நாட்டமே வரவில்லை. குஸ்தி சண்டையில்தான் அவர் மனம் லயித்தது. யாருக்கும் அடங்காத பிள்ளையாக இருந்தார். அவருடைய போக்கு உறவினர்கள் யாருக்கும் பிடிக்கவில்லை. இதனால் பனிரெண்டு வயதில் வீட்டை விட்டு வெளியேறினார். சுமார் மூன்று ஆண்டுகள் இமயமலை பகுதியிலும் சுமார் ஓராண்டு திருப்பதி மலை காட்டுக்குள்ளும் சுற்றித் திரிந்தார். ஊர் திரும்பிய அவருக்கு சுலோக்ஷனா என்ற பெண்ணை திருமணம் செய்து வைத்தனர். அதன் பலனாக ரேணுகா என்ற மகளும் ரவிக்குமார் என்ற மகனும் சித்தருக்கு பிறந்தனர். அவர்களுக்காக புனா சென்று அரசாங்க ஆயுத சாலையில் சிறிது நாள் பணியாற்றினார். இல்லற வாழ்க்கையில் அவர் மனம் செல்லவில்லை. ஆன்மீக உணர்வு அவரை இருக்க விடவில்லை. குடும்பத்தை துறந்து மீண்டும் இமயமலைக்கு ஓடினார். மனதில் நிம்மதி இல்லாமல் மலேசியா, இலங்கையில் சுற்றி திரிந்தார். பிறகு இந்தியா திரும்பி வர்தா சென்று மகாத்மா காந்தியுடன் சில மாதங்கள் தங்கியிருந்தார். பிறகு மீண்டும் இமயமலை சென்றார். ரிஷிகேஷில் அவர் மகானாகும் அதிசயம் நடந்தது. அங்கு ஒரு யோகியை கண்டார். அந்த யோகி தன் இடுப்பை பிடித்து கொண்டு, ஐயோ, இடுப்பு வலி தாங்க முடியவில்லை, யாராவது என் இடுப்பில் மிதித்தால்தான் வலி தீரும் என்று கதறினார். யாரும் அவர் அருகில் செல்லவில்லை. அப்போது நமது சித்தர் எந்த தயக்கமும் இல்லாமல் அந்த யோகி இடுப்பில் ஒரு உதை விட்டார். அந்த யோகி தன் முதுகு வலி நீங்கிவிட்டதாக கூறி சித்தரை ஆசீர்வதித்து விட்டு சென்றார். அன்று முதல் ராகவ ஐயங்கார் அட்டமா சக்திகள் அனைத்தையும் பெற்றவரானார். தவம் இருக்கும் ஆற்றலையும் பெற்றார். தன்னை உணர்ந்த அவர் சித்தரானார். ஊர் திரும்பிய அவர் முற்றிலும் மாறியிருந்தார். புன்னகை தவழும் சாந்தமான முகம், இனிய பேச்சு, சுடர்விட்டு பிரகாசிக்கும் விழிகள் என்று ஆளே மாறியிருந்தார். ஆனால் அவர் சிறப்பை ஊரார் உணராமல் இருந்தனர். ஒரு தடவை அவர் தன் சகோதரி வாழும் காரைக்கோட்டைக்கு சென்றார். அங்குள்ள ஒரு ரவுடி அவரை வெட்டுவதற்காக அரிவாளை ஓங்கியபடி ஓடி வந்தான். சித்தர் அவனை பார்த்து ஒரு சிரிப்பு சிரித்துவிட்டு சென்று விட்டார். அந்த ரவுடியின் ஓங்கிய கை அப்படியே நின்றுவிட்டது. மூன்று நாட்களாக அவனால் அசையக்கூட முடியவில்லை. அந்த ரவுடியின் உறவினர்கள் சித்தரிடம் மன்னிப்பு கேட்ட பிறகே ரவுடியின் கை குணமானது. காரைக்கோட்டையில் நடந்த இந்த சம்பவத்திற்கு பிறகு சித்தர் காரை சித்தர் என்று அழைக்கப்பட்டார். ஒரு நாள் அவர் கனவில் தோன்றிய குரு ஆண்டாள் கோவிலில் குடமுருட்டி ஆற்றோரம் உள்ள ஆலமரத்தடியில் ஆஞ்சநேயர் உள்ளார், அவரை பராமரிக்கும்படி சொல்லி மறைந்தார். அதை ஏற்று காரை சித்தர் அங்கு சென்றார்.
ஏராளமான விழுதுகளுடன் மிக பிரம்மாண்டமாக இருக்கும் ஆலமரத்தடியில் ஆஞ்சநேயர் காணப்பட்டார். அந்த இடம் அமைதியாக இருந்ததால் சாந்தவெளி என்று பெயர் பெற்றது. அந்த சாந்தவெளியே ஸ்ரீ காரை சித்தரின் இருப்பிடமாக மாறியது. சாந்தவெளி ஆஞ்சநேயருக்கு ஆலயம் கட்ட எத்தனையோ பேர் தீவிர முயற்சி செய்தனர். ஆனால் யாராலும் ஆலயம் கட்ட முடியவில்லை. அனுமார் அங்கு ஆலயத்தை விரும்பவில்லை என்று மக்கள் முடிவு செய்தனர். என்றாலும் அனுமாருக்கு அமுது படைக்க காரை சித்தர் அங்கு ஒரு மடப்பள்ளி கட்டினார். அதன் திறப்பு விழாவிற்கு ஆயிரக்கணக்கானவர்கள் வந்தனர். ஆனால் திடீரென மழை பெய்ததால் அவர்களால் குடமுருட்டி ஆற்றை கடந்து வர முடியவில்லை. உடனே மூங்கில் கம்பிகளை கொண்டு வர செய்த சித்தர் அங்கு ஒரு பாலம் அமைத்தார். கரை புரண்டோடும் வெள்ளத்தில் வெறும் கம்பால் பாலம் அமைக்கப்பட்டதைக் கண்டு அதிகாரிகள் ஆச்சரியம் அடைந்தனர். அந்த அதிகாரிகளுக்கு சித்தர் ஆற்று மணலை அள்ளி கொடுத்தார். அவை வெள்ளக்கட்டிகளாக மாறியிருந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு ஸ்ரீ காரை சித்தரிடம் அருள் பெற தினம் தினம் ஏராளமானோர் சாந்தவெளியில் குவிந்தனர். அவர்களது துயர் தீர்ப்பதில் காரை சித்தர் மிகுந்த ஆர்வம் காட்டினார். மிக அதிகமாக நோய் தாக்குதலுடன் வருபவர்களுக்கு கையிலிருந்து சந்தனத்தூள் வரவழைத்து கொடுப்பார். அந்த சமயங்களில் அவர் மக்களுக்கு மாயக்கண்ணனாக தோன்றினார். சென்னை, கோவை உட்பட வெளியூர்களுக்கும் காரை சித்தர் சென்று வருவதுண்டு. ஒரு தடவை திருமுல்லை வாயிலில் உள்ள வைஷ்ணவி கோவிலுக்கு சென்றார். அப்போது அங்கு வந்த ஒரு பக்தர் இன்று நிறைய பூக்கள் கிடைக்கவில்லை என்று கூறி வருத்தப்பட்டார். அதை கேட்ட காரை சித்தர் தூரத்தில் இருந்த ஒரு செடியை காட்டி அதில் நிறைய பூக்கள் இருப்பதாக கூறினார். உடனே அந்த பக்தர் சென்று அந்த செடியிலிருந்து பூக்களை பறிக்கத் தொடங்கினார். பூக்கள் பறிக்க பறிக்க வந்து கொண்டே இருந்தது. பூ பறித்த பக்தருக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. மற்றொரு சமயம் காரை சித்தர் தம் பக்தர்கள் நாலு பேருடன் வெளியூர் சென்றிருந்தார். ஒரு இடத்தில் தங்கிய போது கடும் குளிர் தாக்கியது. எல்லோரும் தாங்கள் வைத்திருந்த போர்வையை எடுத்து போர்த்தி கொண்டனர். சித்தரிடம் மட்டும் போர்வை இல்லை. இது பற்றி பக்தர்கள் ஆதங்கத்தை வெளியிட்ட போது, கவலைப்படாதீர்கள், எனக்கு ரெண்டு பேர் போர்வை கொண்டு வருவார்கள் என்றார். அவர் சொன்ன மாதிரியே இரண்டு பேர் வந்தனர். சித்தரை தரிசனம் செய்தனர். அடுத்த வினாடி சித்தர் தோளில் ஒரு புது போர்வை காணப்பட்டது. அந்த இரண்டு பேரிடமும் இது பற்றி கேட்டபோது, நாங்கள் வெறும் கையுடன் தான் வந்தோம், எதுவும் எடுத்து வரவில்லை என்றனர். அப்படியானால் அந்த புது போர்வை எப்படி வந்தது? சித்தரிடம் கேட்டபோது அவர் எதையும் சொல்ல மறுத்துவிட்டார். இன்னொரு நாள் காரை சித்தர் சிலருடன் பேசிக் கொண்டிருந்தார். திடீரென அவர் ஒருவரை பார்க்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு வருவதாக கூறியிருந்தேன், மறந்தே போய்விட்டேனே என்றவர் எழுந்து அருகில் உள்ள தோட்டத்துக்குள் சென்றார். அப்படியே மறைந்து விட்டார். சுமார் ஒரு மணி நேரம் கழித்து மீண்டும் வந்தார். ரயில்வே ஸ்டேஷனில் நண்பரை பார்த்துவிட்டு வந்ததாக கூறினார். அது பற்றி சில பக்தர்கள் விசாரித்த போது ரயில்வே ஸ்டேஷனுக்கு செல்ல எந்த காரும் கிடைக்காததால் அவர் கூடுவிட்டு கூடு பாய்ந்து சென்றிருப்பதை கண்டுபிடித்தனர். சில சமயம் குடமுருட்டி ஆற்றின் ஒரு பக்கத்தில் நின்று கொண்டிருப்பார். அடுத்த வினாடி ஆற்றின் மற்றொரு கரை வழியாக நடந்து சென்றபடி இருப்பார்.
இந்த அதிசயத்தை நேரில் பார்த்து வியந்தவர்கள் வலங்கைமான் பகுதியில் இன்றும் இருக்கிறார்கள். ஒரு சமயம் குடமுருட்டி ஆற்றில் உள்ள சிப்பிகளை சிறுமிகள் சேகரித்து விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த காரை சித்தர் எல்லா சிப்பிகளையும் ஒரு பெட்டிக்குள் போட்டு குலுக்கிவிட்டு கொடுத்தார். அந்த சிப்பிகள் எல்லாம் ஆரஞ்சு மிட்டாய்களாக மாறியிருந்தன. சிறுவர் சிறுமிகள் ஆசையோடு கேட்கும் போதெல்லாம் இந்த அற்புதத்தை ஸ்ரீ காரை சித்தர் செய்தார். ஒரு தடவை ரிஷிகேசத்தில் இருந்து வந்திருந்த ரெண்டு பேர் ஸ்ரீ காரை சித்தர் எந்த அளவுக்கு சக்தி படைத்தவர் என்பதை அறிய விரும்பினார்கள். அவர்கள் வந்த நோக்கத்தை புரிந்து கொண்ட சித்தர் தான் பல் துலுக்கிய குச்சியை எடுத்து வீசினார். அந்த குச்சி அவர் மீது பட்டு வெள்ளி துண்டுகளாக மாறி விழுந்தது. மற்றொரு குச்சியை எடுத்து இன்னொருவர் மீது வீசினார். அது தங்க குச்சியாக மாறியது. இது கண்டு அதிர்ச்சி அடைந்த இருவரும் சித்தரிடம் மன்னிப்பு கேட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஸ்ரீ காரை சித்தர் திடீரென இமயமலை யாத்திரை மேற்கொண்டார். ரிஷிகேசில் உள்ள ஆசிரமத்திற்கு சென்ற அவர் சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளை சந்தித்தார். அப்போது தன் வலது கையை மேலே உயர்த்தினார். அதில் எலுமிச்சம்பழம் வந்தது. அதை சிவானந்த சரஸ்வதி சுவாமியிடம் கொடுத்து ஆசீர்வதித்தார். மீண்டும் சாந்தவெளிக்கு திரும்பிய பிறகு அவர் செய்த சித்தாடல்கள் அதிகரித்தது. திடீரென ஒரு இரும்பை எடுத்து கொடுத்து அடுப்பில் போட்டு காய்ச்சி எடுத்து வா என்பார். அந்த இரும்பு துண்டு தங்கமாக மாறியிருக்கும். அந்த தங்கத்தை விற்கும் காசை ஒரே நாளில் செலவு செய்து விடுவார். மீண்டும் எப்போது சாப்பாடு வாங்க காசு இல்லையோ இப்போது தகரத்தை தங்கமாக்கும் வித்தையை செய்வார். இதை அறிந்த பலர் இரும்பு துண்டு எடுத்து வந்து அவர் கையில் கொடுத்து வாங்கி சென்று நெருப்பில் போட்டு காய்ச்சி எடுத்து பார்த்ததுண்டு. அந்த இரும்பு துண்டுகள் தங்கமாக மாறவில்லை. ஒரு சமயம் சித்தர் ஒரு பட்டு நூலை தொட்டதுமே தங்கமாக மாறிப்போனது. அவர் இரும்பு கம்பியை பார்வையாலும் தங்கமாக மாற்றியதாக குறிப்புகள் உள்ளன. ரசவாத வித்தையை கற்கும் வெறியுடன் அலைந்த ஒருவன் அதற்காக ஸ்ரீ காரை சித்தரிடம் கோபத்துடன் வந்தான். சித்தரை தாக்கவும் முயன்றான். உடனே சித்தர் அவரிடம் ஒரு பிடி மண்ணை அள்ளு என்றார். அவனும் மணலை அள்ளினான். அந்த மணலை கைக்குள் மூடி திறந்து பார் என்றார். அவனும் அப்படியே செய்ய அந்த புழுதி மணல் தங்கமாக மாறியிருந்தது. அதன் பிறகே அவன் ஆத்ம ஞானம் பெற்றால் மட்டுமே அனைத்தும் சித்திக்கும் என்பதை உணர்ந்தான். உலகமே தங்கம் பணம் என்ற மோகத்தில் இருப்பதைக் கண்ட சித்தர் அந்த மாயையை விரட்டவே கனக வைப்பு நூலை இயற்றினார். இந்த நூலில் உள்ள ரகசியங்கள் குறிப்பிட்ட காலகட்டங்களில் தெளிவாக்கப்படும் என்று காஞ்சி மகா பெரியவர் கூறியிருப்பதிலிருந்து கனகவைப்பு நூலின் மேன்மையை உணர்ந்து கொள்ளலாம். சித்தர் இந்த நூலை அருளிய பிறகும் மக்கள் அவரிடம் சித்தாடல்களையே எதிர்பார்த்தனர். எனவே அவர் வறுமையில் வந்தவர்களுக்கு மட்டும் நாணயங்கள் வரவழைத்து உதவினார். இப்படி ஆச்சரியங்களின் அதிசய குவியலாக திகழ்ந்த ஸ்ரீ காரை சித்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி பரிபூரணம் அடைந்தார். அவருடைய நினைவாலயம் வலங்கைமான் அருகே சாந்தவெளியில் ஜெயவீர ஆஞ்சநேயர் கோவிலுக்கு மேற்கே கட்டப்பட்டுள்ளது. கருவறை பீடத்தின் மீது காரை சித்தர் உருவ சிலையை பிரதிஷ்டை செய்துள்ளனர். அந்த சிலை ஒவ்வொருவரின் மனநிலைக்கு ஏற்ப மாறுபட்ட காட்சிகள காட்சிகளுடன் தோற்றம் தருவதாக சொல்கிறார்கள். ஒவ்வொரு மாதமும் இருபத்தி நான்காம் தேதி மாலை ஆறு மணி முதல் ஆறு ஐந்து மணி வரை அங்கு தியானம் இருந்தால் நினைத்த கோரிக்கைகள் நிறைவேறுவதாக ஸ்ரீ காரை சித்தரை பூஜிக்கும் பக்தர்கள் நம்பிக்கையோடு தெரிவித்தனர். ஸ்ரீ காரை சித்தரின் மருமகளான டாக்டர் பானுமதி அவர்கள் அடியேனுக்கு வழிகாட்டியாக அமைந்திருப்பதும், சித்தரது பேரன் திரு சுதர்சன் அடியேனுக்கு யோக பயிற்சி மாணவராக அமைந்ததும் சித்தர் அடியேனுக்கு அளித்த வரமாக கருதுகிறேன். திருச்சிற்றம்பலம். வாழ்க மகிழுடன். மீண்டும் வேறு ஒரு சித்தர் வரலாற்றுடன் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.